பெட்ரூம்ல தானே இருக்குன்னு சொன்னா.
ம்
ஐயோ, இங்க வந்துட்டாங்களே.
கீழே இருக்குமோ? வா தேடி பார்க்கலாம்.
ம்
இல்லையாடா.
ஒருவேளை அங்க இருக்குமோ?
மாட்ட போறோம்.
ம் ஏ அக்கேல் கடிச்சிருச்சுடா.
ஏய், அது எனக்கு.
எனக்கு தான், உனக்கு தரமாட்டேன்.
லூசு குடு.
அப்பா, ஜஸ்ட் மிஸ்.
ஆ.
ஐயோ, என்ன இந்த போன் அச்சுன்னு இருக்கு?
டேய் பேசாம ஆன்ட்டி கிட்ட சொல்லிடலாம்டா.
அப்படியா சொல்றீங்க?
ம்
சரி வாங்க. ஏய், இப்படியே போனா நம்ம மாட்டிப்போம், ஒரு ஃபீலிங்கே இருக்காது.
என்னடா?
அதனால அழுதுட்டே போவோம்.
ஓகே.
மா, ஆலியா கடத்திட்டாங்களாமா?
ஆமா ஆண்டி.
ஆமா, ஆழியாவை கடத்திட்டாங்க, எனக்கு தெரியுமே.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
இது உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியுமே.
என்னம்மா சாதாரணமா பேசுறீங்க?
ஏய், இப்ப ஆழியா இல்லனா நல்லது தானடா. நான் சாப்பாடுல ஒரு ஒரு கிளாஸ் கம்மியா போடுவேன். அவளுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வாங்க மாட்டேன். அவ எனக்கு பொண்ணா பிறந்துட்டு அவளுக்கு ட்ரெஸ்ஸு, மேட்சிங்கா கம்பல், கிளிப்பு இவ்ளோ வாங்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் வாங்க மாட்டேன்.
ம்,
காசு மிச்சம் தானே. அடுத்த வருஷம் அவளுக்கு நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேணாம், யூனிஃபார்ம் செலவில்ல, மிச்சம்.
ஆமா ஆமா, கரெக்டு தான்.
மூணு பேரும் ஒன்று சேர்றாங்களா?
இனிமேல் இந்த வீட்ல எல்லாமே எனக்கு தாம்மா.
சபாஷ், வெரி குட்.
ம்
ம்
குழந்தை விட சீரியல் தான் முக்கியம்னு சொல்ற தாய், கேம் தான் முக்கியம் சொல்ற தம்பி, ஸ்நாக்ஸ் தான் முக்கியம்னு சொல்ற கசினு,
ம் ம்.
ம்.
இதெல்லாம் ஒரு குடும்பமா? ஹா? நான் ஃபோன் பண்றேன், சீரியல் பார்க்கற அப்புறமா பேசுறேன்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறீங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன ஸ்நாக்ஸ் தான் முக்கியம் நடிச்சுக்கிறீங்க? என் ட்ரெஸ் வேணுமா, என் ஷூ வேணுமா, என் பொம்மை வேணுமா,
ம்.
ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸ்கிரீம் வேணுமா? உங்க யாருக்கும் நான் முக்கியம் இல்லைல்ல? ஆ? மா, என்னம்மா இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு நான் வேணாமா? பாசமே இல்லையா? என்ன சொல்லுங்க?
நான் ஏன் ஃபீல் பண்ணணும்? நீ தான் அங்க பிராங்க் பண்ணதை நான் பார்த்தனே.
ஆ,
எகிரி குதிச்சு போய் பாய் பின்னாடி ஒளிஞ்சியே.
ஐயோ,
ம்,
உண்மையா ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தா இவ்வளோ எனர்ஜி வேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேன்ல.
நீ என்னதான் பண்றேன்னு பார்த்தேன். பரவாயில்ல, நல்லாவே மெயின்டைன் பண்ற.
ம்.